வணக்கம். Hitech NewsTV செய்திகள். குளித்தலை அருகே பணிக்கம்பட்டியில் பொது ஊர்ப்புற நூலக கட்டிட திறப்பு விழா மற்றும் மாணவ மாணவிகளுக்கு இலவச பயிற்சி புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மருதூர் பேரூராட்சி பணிக்கம்பட்டியில் பொது நூலகத்துறை சார்பில் குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினரின் நூல்கள் மற்றும் டிஜிட்டல் உள்கட்டமைப்பு உருவாக்குதல் சிறப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் 22 லட்சம் மதிப்பில் ஊர்ப்புற நூலகம் கட்டப்பட்டது. இதனை சென்னை தலைமை செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதன் பின்னர் குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் அவர்கள் குத்துவிளக்கினை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். பின்னர் ஒன்றிய பேரூர் பகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் செந்தில் பாலாஜி அறக்கட்டளையின் சார்பில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு இலவச வினா விடை புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குளித்தலை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, இனுங்கூர், நெய்தலூர், ஆலத்தூர், ஐயர்மலை அரசு மேல்நிலைப்பள்ளி, கோட்டைமேடு அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப்பள்ளி, பணிக்கம்பட்டி, திம்மம்பட்டி, திம்மாச்சிபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 960 மாணவ மாணவிகளுக்கு இலவச வினா விடை புத்தகங்களும் வழங்கினார். நிகழ்வில் திமுக குளித்தலை மேற்கு ஒன்றிய செயலாளர் தியாகராஜன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன், நகரவைத் தலைவர் சாகுல் ஹமீத், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், இருபால் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர் பலரும் இருந்தனர்.